ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் முன்னேற்ற சோதனை பேஜ் நம்பர் இருபத்தி நாலில் ஏழு கொஷின் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க கட்டத்தில். அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பாருங்கள், சரியா அல்லது தவறான்னு நம்ம எழுதணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், எல்லா ஒன்றுக்கு ஒன்று சார்புகளும் மேற் சார்பாகும். ஒன்றுக்கொன்று வந்து மேற் சார்பாகும்னு சொல்கிறாங்க. இது வந்து இருக்காது, மேல் சார்பாக இருக்காது. அதனால் இது பார்த்தீங்கன்னா தவறு. ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் தவறு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், N of A is equal to நாலு, N of B is equal to மூணு ஆக இருக்கும் பொழுது ஏலிருந்து பிக்கு அமையும் சார்பு ஒன்றுக்கொன்றாக இருக்காது. ஆமாம், ஏன்னா இதில் நாலு இருக்குது, இதில் மூணு தான் இருக்குது. அப்போ ஒன்றுக்கொன்றுனா ஒன்றுத்துக்கு மதிப்பகத்துக்கு ஒன்று தான் நிழலுரு இருக்கணும். அதனால் இது வந்து இந்த மூணு தான் கொடுத்துருக்காங்க, நாலு இருக்கணும். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கூற்று வந்து அவங்க சரி, அப்போது சரின்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணாவது பாருங்கள், எல்லா மேல் சார்புகளும் ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். அப்போ இதுவும் தவறு. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், N of A is equal to நாலு, N of B is equal to அஞ்சு ஆக இருக்கும்போது ஏழிலிருந்து பிக்கான சார்பு மேல் சார்பாக இருக்க முடியாது. அப்போது இது சரி. இது ஏன்னா இதில் நாலு தான் இருக்குது, இதில் அஞ்சு இருக்குது. அப்போது இதுக்கு ஒன்று ஒன்று வந்து இது இருக்காது, அதனால் இது சரி. அதுக்கப்புறம் ஏலேருந்து பிக்கான சார்பு எஃப் ஆனது ஒரு இருபுற சார்பு எனில் N of A is equal to N of பின்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே சமம்னு சொல்கிறாங்க. அப்போது இது வந்து சரி. அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், N of A is equal to N of B எனில் எஃப் ஆனது ஏலிருந்து பிக்கு ஒரு இருபுற சார்பு. அப்போது இருபுற சார்பு வராது, அப்போது இது தவறு. அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள், எல்லா மாறிலி சார்புகளும் இருபுற சார்புகளாகும். அப்போ இதுவும் தவறு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். முன்னேற்ற சோதனையில் இருந்தது ஏழு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?